உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
நிறைய பிரச்சனை நடந்து போச்சு. தங்கச்சி நல்லா வாழறன்னு நினச்சி முட்டாள் ஐட்டமே. அப்பத்தா வேற ரொம்ப திட்டிட்டோம். அன்னைக்கு உண்மையிலே அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்பத்தா.
சொல்லியா?
அப்பத்தா இன்னும் ஏன் அப்பத்தா அப்படியே மூஞ்ச வச்சிருக்க? அன்னைக்கு நீ மயக்கம் போட்டு விழுந்ததே என்னால் தாங்க முடியல. திருப்பி திருப்பி நீ இந்த மாதிரியே இருந்தனா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு?
நான் தானே கல்யாணம் பண்ணி வச்சேன். என் மனசே தாங்கலையா. இந்த கேள்வி போயே சேர்ந்துடலாம் இருக்கிறதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்பத்தா. கடவுள் போட்டு வச்ச முடிச்சு எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்கும். நீ எதுவும் வருத்தப்படாத.
பாப்போம்யா. ஆனால் என் மனசே தாங்கலையா. இந்த அளவுக்கு பாவி பைய பண்ணிட்டு போவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
வீடு அப்பத்தா, ஏதோ ஒரு முடிவு கிடைக்கட்டும், கிடைக்காமல போயிடும். மீனாட்சி எங்க அப்பத்தா?
கிளம்பிட்டு இருக்காயா.
இன்னையிலேருந்து அவள் வேலையில் ஜாயின் பண்ணணும். அவள் படித்த படிப்பு யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. சரி அவனுக்காக படிக்கிறாளேன்னு நானும் எல்லாருக்கிட்டையும் மறைச்சிட்டேன். அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு நினச்சா கடைசியில் இவளை இப்படி ஆக்கிட்டானே அவன்.
உன் தங்கச்சி படிச்சிருக்கான்னு கூட தெரியலையா. முன்னாடியே படிப்பு படிச்சிருக்கான்னு சொல்லியிருந்தா கூட அந்த பையன் வாழ்ந்துருப்பானோ.
என்ன பத்தா பேசிட்டு இருக்க? படிப்பை வச்சா காதல் வருது. நான் என்ன படிச்சு கிழிச்சேன்? உன் பேத்தி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா அவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கா. இந்த முட்டாள தானே கல்யாணம் பண்ணியிருக்கா. படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லை அப்பத்தா. அதான் அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
அவன் இவன் பேசாதையா. நூறு எதா இருந்தாலும் உன் மச்சான் தானே.
ஆமாம் மச்சான், இருக்கிற டென்ஷனுக்கு என் முன்னாடி மட்டும் இப்போ வந்தான் அவ்வளோதான், கொன்று போட்டுருவேன்.
அப்படிலாம் சொல்லாதையா. ஏன் மாமா என்கிட்ட சொல்லாமல் போனீங்க? சொல்லியிருந்தா நானே அனுப்பி வச்சிருப்பேனே. உங்களோட எல்லா விருப்பத்துக்கும் நான் குறுக்கால நின்னதே இல்லை மாமா. அப்படிப்பட்ட என்கிட்ட ஏம்மா சொ மாமா சொல்லாமல் போய் என்னை அசிங்கப்படுத்துனீங்க? நீங்கள் சொல்லாமல் போனதை என்னால் ஏற்றுக்கவே முடியல மாமா. யோசிச்சுட்டே இருக்கேன் மாமா, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு. தேவையில்லாமல் இப்போ அண்ணன் வாழ்க்கையும் இப்படி நிற்கிது. அண்ணி வேற மாசமாக இருக்காங்கன்னு சொல்ல வந்தாங்க, இப்படி நிற்கிறாங்களே. நம்ம தலையெழுத்து தான் சரியில்லை. அண்ணன் நல்லா இருக்கணும்னு நினச்சோம். அண்ணி மாசமாக இருக்கிற இந்த நேரத்தில் போய் இப்படி இருக்காங்களே ரெண்டு பேர் பிரிஞ்சு எப்படி சேர்த்து வைக்கிறது? கடவுள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியை காட்டணும். சின்ன வயசுலேருந்தே ஆழ் மனசில் பதிஞ்ச ஞாபகம் மாமா உங்களோடது. அதை என்னால் அழிக்கவே முடியல. ஆனால் கடைசியாக அது காணல் நீராக போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல மாமா. ஒரு வருஷம் என் கூட இருங்க, அப்புறமா போயிடுங்கன்னு தானே மாமா சொன்னேன். நான் சொன்னதை காதலே வாங்காமல் எப்படி நீங்கள் என்னை விட்டு போக நினச்சிங்க?
வந்து சொல்லாத உறவன் இவன் நெஞ்சோடு வளர்த்தான். அது தப்பான கருத்தா, தண்ணீரும் எழுத்தா, ராசாவே
மீனாட்சி, மீனாட்சி
உன்னை நம்பி.
ம் சொல்லுண்ணா.
போகலாமா? இன்னைக்கு தாசில்தார் ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்காங்கல்ல, போயிட்டு என்னன்னு எல்லாம் பார்த்துட்டு இன்னையிலேருந்து நீ வேலையில் ஜாயின் பண்ணிவிடு.
நான் நான் வேலைக்கு போய் ஆகணுமா அண்ணா?
ஆமாம், இது என்ன கேள்வி? படித்தது அதுக்கு தானே.
அண்ணா நான் ஏன் படித்தேன்னு உனக்கே தெரியும்.
எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ நீ அண்ணன் பேச்சு கேட்க போறியா இல்லையா?
ம் சரிண்ணா.
கிளம்பு, போலாமா?
ம் போகலாண்ணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்டிங்காக உங்கள்கிட்ட பேசிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் நினச்சேன். வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோன்னே நான் வாட்ட பேசிட்டே போயிட்டேன். எல்லாருக்கிட்டையும் ஒன்று சொல்லணும். இப்போது இந்த வீடியோ வந்து உசிரே நீந்தானோட கண்டினியூவேஷன் தான். பட் ஆனால் அதே டைட்டில், மீனாட்சிக்கு அதே ஹேர் ஸ்டைல் அதெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? ஒரு சில பேர் கேட்பீங்க மீனாட்சிக்கு அதே ஹேர் ஸ்டைல் கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பீங்க. ஆனால் அதே ஹேர் ஸ்டைல் கொடுக்க முடியாது. பேரே நீங்கள் மறந்துடக்கூடாதுன்றதுனால தான் நான் அதே பேர் யூஸ் பண்ணுறேன். நான் இப்போ ப பன் பதிமூணு பன்னெண்டு எபிசோட் போச்சு இல்லைங்களா? நானே மறந்துட்டேன். பன்னெண்டு எபிசோட் போச்சு. ஸோ பதிமூணாவது எபிசோட் தான் இது சரிங்களா? ஆனால் EPISODE-1 தான் நான் கண்டினியூ பண்ணுவேன். இது வந்து கானல் நீர் ஓகேங்களா? ஆனால் அதோட கண்டினியூவேஷன் தான். அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க ஓகேவா? சரி, உங்கள்கிட்ட இதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம கதைக்குள்ளே போகலாம். அண்ணா, எனக்காக நீ ஒன்று மட்டும் செய்கிறியா?
என்ன செய்ய சொல்கிற? உங்கள் அண்ணியை கூட்டிட்டு வரணும் அதானே? அவள் பண்ணது தப்பு தானே?
அண்ணா தப்பு கிடையாதுண்ணே, அப்பத்தா சொல்லியிருக்கு அதனால அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா நீ அப்பத்தா கிட்ட தான் பேசாமல் இருக்கணும். அப்பத்தா கிட்ட பேசிட்டு தானே இருக்க? ஆமாம் என் பேரண்டி, நான் சொன்னதுனால தான் அவள் செஞ்சா. அவளுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுயா. ஏன் அப்படி பண்ணுற?
இருந்தாலும் அப்போ தா கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கோம் ஒரு சில விஷயம்லாம். அவள் என்கிட்ட மறைக்கக்கூடாது, நானும் அவகிட்ட எதுவும் மறைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவள் எப்படி என்கிட்ட மறைச்சா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாச்சும் இந்த மாதிரின்னு சொல்லியிருக்க வேணாமா?
அண்ணா உனக்கு ஒன்று புரியலண்ணே, அவங்க உங்ககிட்ட மறைக்கணும்னு மறைக்கல, அது அப்படி முடிஞ்சிருச்சு. அவங்க வேணும்னே அதை செய்யலை. நீ ஃபஸ்ட்டு அதை ரியலைஸ் பண்ணு.
யார் மீனாட்சி, தப்பு தப்பு தான் என்னை பொறுத்த அளவுக்கு. நான் எப்போ என்ன பண்ணணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். நான் வாழாமல் போயிட போகிறது கிடையாது. என்றைக்குமே அவள் தான் என் பொண்டாட்டி, நான் தான் அவன் புருஷன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதுக்கப்புறம் அவளுக்கு என்கிட்ட பொய் சொல்லணுன்ற நினப்பே வரக்கூடாது. அதை ஃபஸ்ட்டாக உணரட்டும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணா அண்ணி மாசமாக இருக்காங்கண்ணா, இந்த மாதிரி டைமில் உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியுமாண்ணா? உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, நீ தயவு செஞ்சு கூட்டிட்டு வாண்ணா. வேறு நார்மலாக இருக்கும்போது கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி டைமில் உன் கூட இருக்கணும்ல.
நீ இப்போ கிளம்புறியா இல்லையா?
போகலாண்ணா.
யாரோ ஒரு பொம்பளை வர விவோவா போஸ்டிங் போட்டிருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தகவல் வந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு பொம்பளை வருவா சமாளிச்சுப்பான்னு நினச்சோம். ஆனால் நினச்சி கூட பார்க்கலடா இந்த கார்த்தியோட தங்கச்சி படிச்சு பெரிய ஆளா இருப்பான்னு. இவ்வளோ சைலண்ட்டாக படிக்க வச்சு ஆளாக்கியிருக்கான் பத்திய தங்கச்சியை. யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா தங்கச்சியை படிக்க வச்சிருக்கான். ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்க, இப்போ அவள் வர நேரம் ஆயிடுச்சு. வர்றப்ப நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி ஒரு சில ஆளுங்களை செட் பண்ணி வச்சிருக்கல, அவங்கெல்லாம் அவளை நாக்கு பிடிங்கிற மாதிரி கேட்கணும். கேட்குற கேள்வியில இந்த பதவியே எனக்கு தேவையில்லைன்னு அவள் தூக்கி போட்டுட்டு ஓடணும். செட் பண்ணிட்டேன்பா, அதெல்லாம் பக்கவாக நடக்கும். அவெல்லாம் வந்து உட்காந்து அவளுக்கு கீழே நீங்கள் வேலை பார்க்குறதா அதெல்லாம் சரியே வராதுப்பா. பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து தலைவர் மாதிரி கௌரவமாக இருக்கணும். அதை விட்டுட்டு விவோக்கு கீழே இருக்கிறதெல்லாம் நான் விரும்பல. அதனால தாண்டா அவனை சொல்கிறேன், அவள் வரும்போது கரெக்டாக பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணணும். காளிதாசு விட்டுறக்கூடாதுடா, அவன் குடும்பம்லாம் உள்ளே வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன் நம்ம காரியம் ஒன்றும் நடக்காது. சரிப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
சொல்லாமல் கொள்ளாமல் எப்படி போனான்? நம்மக்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. இந்நேரம் எவ்வளோ பிரளயம் வெடிச்சிருக்கும். என்ன பண்ணுறது? எப்படி அவனை வர வைக்கிறது? எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு முட்டாள்தனமாக நான் யோசிக்கவே இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் இதில் வசந்த் இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் என் பேர் பரத், ஓகேவா? வசந்த்ன்ற பேரை மட்டும் சேஞ்ச் பண்ணுறாங்க. என் பேர் இதில் வந்து பரத். இதுக்கப்புறம் கார்த்தி வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்னு கூட தெரியாது. இந்நேரம் என்னை தேடி வந்திருக்கணும். ஆளை காணமே, வரேன்னு வேற சொன்னான்.
சொல்லு கார்த்தி, பார்க்கணுன்னா.
வீட்டில் வச்சு பேச முடியாதுன்னு தான் உன்னை வெளியில் பார்க்கணும்னு நினச்சேன்.
சொல்லு கார்த்தி, எதை பற்றி பேச வந்திருப்பான்னு எனக்கும் தெரியும். ஆனால் இந்த பையன் இப்படி முட்டாள்தனமாக எழுதி வச்சுட்டு போவான்னு நான் நினைக்க கூட இல்லைடா.
உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு ஏன்டா அந்த புள்ள வாழ்க்கையை பணையம் வச்சிங்க?
நீ ஒன்று தெரிஞ்சுக்க கார்த்தி, இதில் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க ஆகாஷை தான் அக்யூஸ்டுன்னு. ஆனால் ஆகாஷ் இதில் அக்யூஸ்டு கிடையாது.
எப்பட்றா மனசாட்சி இல்லாமல் நீ நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுற? நூறே தான் உனக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் மீனாட்சி பாவம் தானடா, அவளை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
டேய், அவனுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்றதுலாம் கரெக்டு தான். ஆனால்
என்னடா என்ன ஆனா நீ சொல்லு பக்கம், ஒரு புள்ள வாழ்க்கை என்ன கீழே கிடக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
நான் அப்படி சொல்லல கார்த்தி, நீ ஒன்று தெரிஞ்சுக்கோ. மீனாட்சிக்கும் சரி அவனுக்கும் சரி ரெண்டு பேரையுமே ரெண்டு பேருக்கும் பிடிக்கும். ஆனால் ரெண்டு பேரும் அதை வெளியே தான் நான் காமிச்சிக்கல. இன்னொன்று உங்ககிட்ட நான் பேசுகிறேன். கல்யாணம் நடந்துச்சுல்ல அன்னைக்கு காலையில் நானும் அவனும் பேசிகிட்டு இருந்தோம். உனக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல, என்னை வீட்டுக்கு வர சொல்லியிருந்தான்.
ஆமாம், நீ காலைல அங்கே தான் உட்காந்துருந்த.
ம் உட்காந்துருந்தால அன்னைக்கே அவன் சொல்லிட்டான், எனக்கு மீனாட்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லை, வா போய் கார்த்திகிட்ட பேசுவோன்னு சொல்லிட்டு. வேணாண்டா அப்படின்னு நானும் எவ்வளோ தடுத்து பார்த்தேன். அவன் சொன்னான், தேவையில்லாமல் நான் கல்யாணம் பண்ணி வேஸ்ட் பண்ணல லைஃபை, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்துக்கிறேன், அவள் அவளுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இப்போ போய் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை பாரு அப்படின்னு அவனும் சொன்னான்.
ஆனால் எல்லாரும் அவன் தங்கச்சி வாழ்க்கையை யோசிச்சு தானடா பண்ணியிருக்காங்க. அவனும் அவன் தங்கச்சியை பற்றி தானே யோசிச்சிருக்கான்.
அவன் கல்யாணம் பண்ணி அவன் தங்கச்சி வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கட்டும், அவன் வாழ்க்கை நாசமாக பட்டுன்னு அவன் யோசிக்கல. அக்ஷயாவுக்கும் உனக்கு எப்படியும் கல்யாணம் பண்ணி வைப்போம், புரிய வச்சிருவோம் அப்படின்னு தான் அவன் கடைசி வரைக்கும் நினச்சான். அதை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தோம். வீட்டுக்கு போயிட்டு வரேன்டான்னு சொல்லிட்டு போனேன். வந்து இதை பற்றி பேசுவோன்னு போயிட்டு வரதுக்குள்ள பார்த்தா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
அது எங்கள் அப்பத்தா பார்த்த வேலை. அதுக்கு தான் என் பொண்டாட்டியும் தோண போயிருக்காளே.
ஏய், அந்த புள்ள மேலேயும் தப்பு கிடையாதுடா. அந்த புள்ளையும் நீ வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன்னு கேள்விப்பட்டேன். தேவையே இல்லாத வேலை பார்த்துட்டு இருக்க. உங்கள் அப்பத்தா சொல்லியிருக்காங்க, அதுக்கு அந்த புள்ள ஒத்து போயிருக்கும், அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு.
கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும்லடா.
அந்த விஷயமும் எனக்கு தெரியும். அவள் உன்கிட்ட உண்மையை சொல்லலான் தான் இருந்தா. ஆனால் அதுக்கு நடுவில் நீங்கள் ரெண்டு பேரும் மீனாட்சியை பார்க்க போனீங்கல்ல, அப்போ ஏதோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணிட்டீங்கன்ற மாதிரி வந்து என்கிட்ட புலம்பனான் ஆகாஷ்.
ஆமாம், அன்னைக்கு வீட்டுக்கு போனோம், ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தாங்க ஒரு மாதிரி.
அதுதான் அந்த இன்சிடென்ட்டை வச்சு தான் நீனும் அவன் சந்தோஷமா இருக்கான்னு முடிவு பண்ணிட்ட மீனாட்சியை. உன் பொண்டாட்டியும் முடிவு பண்ணிட்டா. சரி சந்தோஷமா தானே இருக்காங்க, பழைய விஷயத்தெல்லாம் சொல்லி ஏன் இவர் மனசை கலக்கணுமேன்னு சொல்லிட்டு அவளுமே சொல்லல. ஏன்டா யாருமே யாரையும் புரிஞ்சுக்காம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி நிற்கிறீங்க?
இருந்தாலும் இப்போ மீனாட்சி வாழ்க்கை கேள்விக்குறியாதனடா பரத் ஆயிடுச்சு.
கேள்விக்குறியாலாம் ஆகலை. யார்கிட்டயுமே சொல்லாத ஒரு உண்மை உன்கிட்ட நான் சொல்கிறேன்.
என்ன
ஆகாஷ் ஊரை விட்டு போகிறதுக்கு முன்னாடி முத நாள் நான் அவனை பார்த்தேன். ஃபுல்லாக குடிச்சிருந்தான். அவன் குடிப்பான், ஆனால் இந்த அளவுக்கு அவனுக்கு குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. அவன் ஃபுல்லாக குடிச்சிருந்தான். அப்போ தான் ஏன்டா இங்கே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட பேச போனேன். அதுக்கு முன்னாடி நான் அவன்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசவே இல்லை. ஏன்னா மீனாட்சி இந்த மாதிரி பண்ணிட்டான்றதுனால நானுமே கோவத்தில் அவன்கிட்ட பேசாமல் தான் இருந்தேன். அந்த கேப்பில் தான் அவன் வீட்டில் இருக்கிறது, போகிறது, வர்றது, மீனாட்சி அவனுக்கு செய்கிறது எல்லாத்தையும் வச்சு நோட் பண்ணி அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
என்னடா சொல்கிற, லவ் பண்ணுறானா?
ஆமாம், நீங்களாம் சொல்கிறீங்களே படித்த பிள்ளையா இருந்தால் ஒரு வேளை அவன் ஏற்றுந்துருப்பான், படிப்பை பற்றி தெரியாமல் போயிட்டான் அதான் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையாது. உன் தங்கச்சி படிச்சிருக்கான்றது தெரியறதுக்கு முன்னாடி ஆகாஷ் மனசில் மீனாட்சி வந்துட்டா. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, முத்துவோட தங்கச்சி இருக்கால்ல டீச்சரு,
ஆமாம்.
அந்த புள்ள ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருக்கு மீனாட்சி கிட்ட பேசுறதுக்கு. இந்த போஸ்டிங் கிடைச்சதுல அது விஷயமா பேசுறதுக்கு வந்திருக்கு. அப்போ தான் வந்து மீனாட்சியும் டீச்சரும் பேசுகிறத ஆகாஷ் கேட்டிருக்கான்.
அன்னைக்கு தான் அவன் அவகிட்ட பிடிச்சிருக்குன்னே சொல்கிறதுக்கு போனான். சொல்கிறதுக்கு முன்னாடி இதை கேட்டுனா அவன் மனசுலையும் தோண ஆரம்பிச்சிருச்சு. படிச்சிருக்கா, அதுக்கப்புறம் தான் நம்ம போய் இவளை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இவன் மனசில் என்ன தோணுமோ எது தோணுமோன்னு சொல்லிட்டு மனசில் வந்ததை வெளியே சொல்லாமலே விட்டுட்டான். அதோட அவளை விட்டு பிரிஞ்சு போகணும்னு முடிவு பண்ணி தான் இப்போ பிரிஞ்சு போயிருக்கான். எப்படியாவது அவளாச்சும் உருப்படியாக இருக்கட்டும்ட்டு.
சொல்லியிருந்தா புரிஞ்சிருப்பாளேடா, ஏன்டா போனான்?
இப்போ நீ எப்படி புரிஞ்சுக்கிட்ட அவனை? படிச்சிருந்தா ஒரு வேளை அவளை ஏற்றிருப்பானன்றது தானே. அவள் படிக்கலன்றது தெரிஞ்சிருந்தாலே அவன் ஒழுங்காக தான் சொல்லி வாழ்ந்திருப்பான். அவள் படிச்சிருக்கான்றது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவளை விட்டு விலகி போவே நினச்சிருக்கான். மீனாட்சி இதே மாதிரி தானே தப்பாக நினைப்பா, படிக்கலன்றதுக்காக நம்மளை ஒதுக்கி வச்சாரு, இப்போ படிச்சிட்டன்றது தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளை ஏற்றுக்கிட்டாருன்னு நினைப்பாள் மீனாட்சி. அதனால தான் அவனா ஒதுங்கி போயிட்டான்.
இப்போ என்னடா பரத்து பண்ணுறது? நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது.
நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. இன்றைக்கி பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸில் நடந்தது கேள்விப்பட்டேன். எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. மொத மொதல் அவள் வேலைக்கு போய் ஜாயின் பண்ண அன்றைக்கி இப்படி எல்லாரும் பேசிட்டானுங்களே. இதுக்கெல்லாம் சொல்யூஷன் ஆகாஷ் ரிட்டன் வந்தால் மட்டும்தான். அவனை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நான் வர வைக்கிறேன்.
எப்படியாவது வரவைடா அவனை.
வர வைக்கிறேன். வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக அவன் மீனாட்சி பக்கம் வருவான். மன்னிப்பு கேட்கறதுக்காச்சும் அட்லீஸ்ட் வருவான். அப்போ நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணு. உடனே மீனாட்சி அவன் கூட கிளம்பி வந்துடுவா.
இல்லைடா, அவள் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தா. அந்த காலையில் நடந்துச்சுல இன்சிடென்ட் பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸில், அவளை எல்லாரும் தப்பாக பேசினாங்கல்ல, அப்போவே அந்த செகண்டே வீட்டுக்கு வந்து அவன் வேணான்ற மாதிரி முடிவெடுத்துட்டாடா.
என்னடா சொல்கிற? வேணான்னு சொல்லிட்டாளா?
ஆமாண்டா, எந்த சூழ்நிலையிலையும் ஆகாஷ் அவள் வெறுத்ததே கிடையாது. ஆனால் இன்னைக்கு காலைல நடந்த விஷயத்தில் அவள் வெறுத்துட்டாடா அவனை. இதுக்கப்புறம் அவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்ற லெவலுக்கு அழுதா, அப்படி அழுதாடா.
காலையில் எல்லாரும் பேசுனது தப்பு தான்டா. எனக்கும் புரியுது. பார்ப்போம், ரெண்டு பேரும் நேரில் இருந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் சொல்யூஷன் கிடைக்கும். தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாங்கன்னா இன்னுமே அதிகமாக தான் சண்டைலாம்.
என்ன பண்ணுமோ அதுக்கான ஏற்பாடு பண்ணுடா. நீ என்ன சொல்கிறியோ அவன் வர்ற அன்னைக்கு நான் அதை அப்படியே பண்ணுறேன்.
சரிடா கார்த்தி, நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்டடா, உன் பொண்டாட்டியை பற்றி நான் சொன்னதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருன்னு தயவு செஞ்சு. அவள் மேலே தப்பு கிடையாதுடா. அன்னைக்கு மீனாட்சியும் ஆகாஷும் அப்படி நின்னதை பார்த்து நீ எப்படி புரிஞ்சுக்கிட்டியோ அதே மாதிரியே தான் அவளை புரிஞ்சுக்கிட்டா. அதனால மட்டும்தான் அவள் உன்கிட்ட உண்மையை சொல்லலை. மாசமாக இருக்காடா, நானும் கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம குடும்பத்தில் வரப்போகிற முதல் வாரிசுடா அது. அப்படிப்பட்ட கருவை சுமந்துக்கிட்டு இருக்கா. அவளை இப்படி தனியாக தவிக்க விட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது நல்லவாடா கார்த்தி இருக்கு.
புரியுது, நான் பார்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நீ ஆகாஷை வரவை.
சரி, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. ஆனால் அவளை தண்டிச்சிடாத, அவ்வளோதான்.
ம்.
இந்த பயலுக்கு ஒரு ஃபோனை போடுவோம், எல்லாரையும் குழப்பி விட்டு போயிட்டானே. வீரப்பா வந்துட்டேன். ஆனால் உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியலடி. இந்த சேலையை நான் போத்தி இருக்கும்போது அப்படி ஒரு உணர்வு மீனாட்சி, உன் மடியில் படுத்திருக்கிற மாதிரி இருக்குது. மீனாட்சி, உனக்கு நான் துரோகம் பண்ணிட்டு வரலடி. நீ நல்லா இருக்கணும்னு தாண்டி வந்திருக்கேன். மீனாட்சி, உன்னை அவ்வளோ தேடுறேன்டி. என் கூட நீ இருந்துட மாட்டியா? என்னை புரிஞ்சுக்கிட்டு என் கூட வந்துட மாட்டியா அப்படின்லாம் மனசு ஏங்கி போயிருக்கு.
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே.
வசந்த் ஃபோன் பண்ணியிருக்கான், கேட்போம். சொல்லுடா. என்ன சார் வாழ்க்கையில் போய் ரொம்ப நிம்மதியாக இருக்கீங்க போல. நீயே என்ன புரிஞ்சுக்காம பேசாதடா. கடைசியாக உன்கிட்ட பேசிட்டு தானே வந்தேன். பேசுனதெல்லாம் கரெக்டு தான். ஊருக்கு போய் தொலைவான்னு என்கிட்ட சொன்னியா? டேய் எனக்கு வேறு வழி தெரிலடா. என்னால் அவளை ஃபேஸ் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது அவள் கூட இருந்துக்கிட்டு அவளுக்கும் தண்டனை கொடுக்க சொல்கிறியா? ஒன்றுமே சொல்லாமல் போய் தொலைச்சிட்ட. இங்கே மீனாட்சி நீ கொடுத்த அக்ரிமெண்ட்டை கையில் எடுத்து வச்சு பார்த்துருக்கா. அதை கையில் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அண்ணங்காரன் வந்திருக்கான். அந்த டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு ஒரே இங்கே பிரச்சனை. என்னடா சொல்கிற? அப்புறம் என்னாச்சு? என்ன ஆகணும், எல்லாமே ஆயிடுச்சு. அந்த டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு தாம் தும்னு கத்தி உங்கள் அப்பா அம்மா கிட்டலாம் சண்டை போட்டு மீனாட்சியை கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டான். அவங்க வீட்டுக்கு போயிட்டானா? மீனாட்சி எப்படியும் சமாளிச்சிருவா, அப்பா அம்மா கூட கொஞ்ச நாள் நிம்மதியாக இருப்பா. எப்படின்னா ஊருக்கு வந்தது அவ புரிஞ்சுப்பா, விட்டுட்டு இவன் வேணும்னே தான் போயிருக்கான்னு சொல்லிட்டு சரி நம்ம அத்தை மாமா கூட இருப்போம், அடுத்து நம்ம கெரியரை பார்ப்போம்னு நினைப்பான்னு நினச்சேன்டா. ஆமாம்மா, பெரிய தியாகி இவர் பண்ணிட்டு போனதுக்கு இவருக்கு கோயில் கட்டுவாங்க. எவ்வளோ கேவலமாக ஒரு பொண்ணை விட்டுட்டு போயிருக்க. நான் படிச்சு படிச்சு சொன்னலடா, இது கிராமம், எல்லாம் கேவலமாக பேசுவானுங்க, அவளுக்கு அப்படி ஒரு தண்டனை கொடுத்துறாதுன்னு எவ்வளோ தூரம்டா சொன்னேன். அவளை நீ புரிஞ்சுக்காதப்ப போயிருந்தா கூட பரவாயில்ல, அவளை புரிஞ்சுக்கிட்டு அவளை லவ் பண்ணுறப்ப இப்படி அவளை அழுவ வச்சுட்டு போயிருக்கே. இந்த பாவம்லாம் உன்னை சும்மா விடுமாடா. டேய் என்னடா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சா? பிரச்சனை நடந்துச்சா? இன்னும் ஒரு விஷயம் தெரியுமா? சொல்லுடா. நீ மாமா வாயிட்ட, உன் தங்கச்சி மாசமா இருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இப்போவே அக்ஷயாவை பார்க்கணும் போல இருக்கு. சந்தோஷப்படுறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் என் கூட வாழ தேவையில்லன்னு உன் மாப்பிள்ளை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போயிட்டார் வாழ வெட்டியா உன் தங்கச்சி. என்னடா சொல்கிற, விட்டுட்டு போயிட்டாரா? ஆமாம், விட்டுட்டு போயிட்டான். நீ வேற என்ன பண்ண சொல்கிற? அவள் வந்து கன்சீவாக இருக்குன்னு சொல்ல தான் வீட்டுக்கு வந்திருக்கான். அந்த டைமில் தான் மீனாட்சி அக்ரிமெண்ட் எடுத்து பார்த்துருக்கான். அன்றைக்கி தான் நீ ஊருக்கு போயிருக்க. எல்லாம் ஒரே நாளில் நடந்ததுனால நல்லா மாட்டியாச்சு. தங்கச்சி எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பிடிக்கலான்னு எனக்கும் தெரியுங்க. தெரிஞ்சு தான் நானும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்ந்துருவான்னு நினச்சேன்னு மாப்பிள்ளை கிட்ட உண்மையை சொல்லியிருக்கா. ஐயோ, எப்படி நீ போய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்? உன் வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அப்போ என் தங்கச்சி வாழ்க்கை நாசமாக போகிறதுக்காக நீ பண்ணியா? நீனும் உன் அண்ணனும் சுயநலத்தில் தானே பண்ணீங்க. நீ என் தங்கச்சி வலிக்கிற மாதிரி நீனும் உன் வீட்டில் இருந்தால் தான் உன் அண்ணனுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ என்னடா பண்ணுறது? என்ன பண்ணுறதுனா முதல்ல கிளம்பி வா. நீ கிளம்பி வந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் சொல்யூஷன். மீனாட்சி மூஞ்சில் எப்படிடா முடிப்பேன்? ஒரு பொம்பளை புள்ள விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இது வரைக்கும் உன்னை பைத்தியக்காரி மாதிரி லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா. அசால்ட்டா உன் லவ் வந்தோடனே அவளை விட்டுட்டு போயிருக்க. அவளுக்கு நீ எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு புரிய வைக்க வேணாமா? வந்து உன் லவ்வை புரிய வை. இருந்தாலும் ஒரு மாதிரியா இருக்குடா. எந்த மாதிரியா இருந்தாலும் நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ மரியாதையாக ஊருக்கு கிளம்பி வரியா வரலையா நாளைக்கு? டேய் கொஞ்சம் நாள் போட்டுமேடா. உன்கிட்ட சொல்ல வேணான்னு பார்த்தேன். நீ இவ்வளோ தயங்கத்தை பார்த்தா சொன்னால் மட்டும்தான் நீ வருவேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? என்னடா? காலையில் மீனாட்சி விவோ ஆஃபீஸ்க்கு போனான். இன்னையிலேருந்து போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க தெரியுமா அவளை? அசிங்கப்படுத்திட்டாங்களா? என்னடா சொல்கிற?
முட்டாச்சி நல்லா ஆர்த்தியை சுத்து, என் தங்கச்சிக்கு இருக்கிற திஷ்டி எல்லாம் கழியட்டும்.
சுத்துறேன் சுத்துறையா. நம்ம மீனாட்சி நம்ம ஊரில் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் வந்து உட்காரும்போது நம்மளுக்குலாம் எம்மா பெருமையாக இருக்குது.
ஆமாம், கார்த்தி தங்கச்சின்னா சும்மாவா? எப்படி படிக்க வச்சு ஆளாக்கியிருக்கேன் பாரு.
எங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாமலே ஆளாக்கி விட்டான் தங்கச்சி ரகசியமாக. நம்ம ஊரில் உத்தியோகத்தில் ஒரு ஆஃபீஸர் வராங்கன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தாங்க. ஆனால் அது நம்ம மீனாச்சா இருக்கும்னு நான் கனவுல கூட காணலையா.
வாய் பேசுறது போதும், கற்பூரம் அணைஞ்சிற போது சுத்து மொட்டாச்சி.
சரியா சரியா.
ஏய் ஆரம்பிக்க சொல்லு. எம்மா நிறுத்துங்கம்மா, ஆரத்தி ஒன்று தான் இப்போ இந்த பொம்பளைக்கு கேடு. எவன்டா அவன் ஆரத்தியை நிறுத்த சொன்னது? ஏன் நான் தான். இப்போ என்ன அதுக்கு? எதுக்குடா நிறுத்த சொன்னப்ப? வீட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்க தெரியாதவங்களா வந்து நம்ம ஊர் பிரச்சனையை தீர்க்க போகிறாங்க? ஏய் வார்த்தையை அளந்து பேசு. அளந்து தான் பேசுகிறோம். ஃபர்ஸ்ட் உன் மச்சான் எங்கய்யா? என் மச்சானுக்கும் என் தங்கச்சி இன்னைக்கு வர்றதுக்கு என்னடா சம்மந்தம்? உன் மச்சான் நைட்டோட நைட்டாக ஓடி போயிட்டான்ல ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஓடி போயிட்டான், குடும்ப வாழ்க்கையே வாழ தெரியல ஒரு பொம்பளைக்கு. அவ வந்தா இப்போ நம்ம ஊரை திருத்திட போறா, இல்லை ஊரில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்திட போறாளா?
ஐயா ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து ஏன் அப்படிலாம் பேசிக்கிட்டு நிற்கிறீங்க?
ஆமாம், பொம்பளை பிள்ளைய பார்த்து தான் பேச முடியும், வேற யாரை பார்த்து பேச முடியும்? அவங்க தானே இந்த ஊருக்கு வந்திருக்காங்க இப்போ பதவி ஏற்றுக்கிறதுக்கு. அங்கே பாரு, ஒத்த வார்த்தை பேசுனதுக்கே அழுதுகிட்டு நிற்கிறா. இவ வந்து தான் நம்ம ஊர் பஞ்சாயத்துலாம் தீர்த்து வைக்க போறா. ஒன்றும் தேவையில்லை. இம்மா நாள் விவோ இல்லாமல் தானே நம்ம ஊர் வந்துச்சு. அதே மாதிரியே இப்பயும் நம்மளுக்கு விவோ தேவையில்லை. அதை நீ சொல்லக்கூடாது, கவர்மெண்ட் சொல்லணும். கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு தானே அவள் வந்திருக்கா, அவள் பார்த்துப்பா, உன் வேலையை பாரு.
அண்ணா பிரச்சனை வேணாண்ணா, வா போயிடலாம்.
மீனாட்சி முதல்ல நீ அழுவை நிப்பாட்டு. எதுக்கு அழுவுற? இவன்லாம் ஒரு பையன், இவன் சொல்றான்னு நீ அழுவுற.
இல்லைண்ணா அவங்க சொல்கிறது கரெக்டு தானே. நான் ஒழுங்காக இருந்தால் என்னை பற்றி பேச போகிறது இல்லைல்ல அவங்க.
அழுகை நிப்பாட்டுன்னு சொன்ன மீனாட்சி, தேவையில்லாமல் அழுதுகிட்டு நிற்காத. இவனை ஒரு காலி பயிலுவோ வேணும்னே பண்ணுறானுவோ ஏதோ ஒரு காரணத்தை வச்சு, அதுக்குன்னு நீ கஷ்டப்பட்டுட்டு நிற்பியா?
எப்பா அவங்க சொல்கிறதும் கரெக்டு தானேப்பா. புருஷன் கூட இருந்தால் இத்தனை பேர் இவ்வளோ கேள்வி கேட்க போகிறது கிடையாது. நாங்களும் கேள்விப்பட்டோம், உன் பொண்டாட்டி வாயும் வயிறுமா இருக்கா, உனக்கு அவளுக்கு ஒரே நாள் தான் கல்யாணம் ஆச்சு, இப்போ வாழ்க்கை விருத்தியாகி போயிட்டு கிடக்கு. இவ வாழவும் இல்லை, புருஷனும் விட்டு ஓடிட்டான். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஊருக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பான்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வராது இல்லைப்பா.
அதான் நீ கூடமா இவனுவ கூடலாம் சேர்ந்துக்கிட்டு பேசுற?
நான் பேசல சாமி, ஊரில் அந்த மாதிரி தானே பேசிக்கிறாங்க. இன்னும் என்னென்னலாம் பேசிக்கிறாங்க சாமி. அதெல்லாம் காது கொடுத்து வாங்கினீங்கன்னு வச்சுக்கோயேன், காது புளிச்சு விடும். அதெல்லாம் உன் மச்சானை வர வச்சு உன் தங்கச்சி கூட சேர்த்து வச்சு ஜோடியாக பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு வர சொல்லு. எல்லாரும் ஏற்றுக்க தானே போகிறாங்க.
நடத்தி காட்டுறேன். இவனை முன்னாடி என் தங்கச்சி எப்படி வாழறான்னு மட்டும் பார்க்க தானே போறீங்க. பெருசா பேச வந்துட்டான். ஊர்ல எல்லாரும் பேசுறத கேட்டல, அந்த பிரச்சனையெல்லாம் முதல்ல தீர்த்துட்டு வர சொல்லு. அதுக்கப்புறம் ஊர் பிரச்சனையை வந்து தீர்க்கலாம்.
ஏய், அடி வாங்கி செத்துருவ, மரியாதையே ஓடிடு. அதாவது ஒன்று சொல்ல வந்தா நம்மளை குறை சொல்லுவானுங்க, உள்ளதை தானே சொல்கிறோம். டேய் தம்பி, ஊரில் எல்லாரும் அப்படி தான் பேசிக்கிறாங்க, நான் கூட கேள்விப்பட்டேன். ஏன்பா உன் மச்சானை வர வச்சா எல்லா பிரச்சனையும் தீந்துரும்ல? உங்களுக்குலாம் என்ன தெரியும் என் குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு? அட்வைஸ் பண்ண வந்துட்டீங்க. இல்லை கார்த்தி, ஊருக்குள்ள அப்படி தான் பேசிக்கிறாங்க. நாங்களாம் மேடமை வரவேற்கிறதுக்கு தான் வந்து நிற்கிறோம், மாலை கூட வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் ஊரில் அப்படி பேசுறதுக்கு பதில் சொல்லணும்லப்பா. ஏய், நீலாம் வாயே திறக்கக்கூடாதுன்னு வாயை ஒழுங்காக மூடிட்டு நின்று. ஏன்ப்பா அவன்கிட்ட கோவப்படுற? உன் தங்கச்சி பிரச்சனை தீந்தா எல்லாரும் வாயை முடிக்க போறாங்க. நீ வாயை மூடு வாயை மூடுன்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க வீட்டு கதவை தட்டி சொல்ல தேவையில்ல. வாயை மூட வைக்கிறேன், கூடிய சீக்கிரம் வாயை மூட வைக்கிறேன். நானும் மேடமை வரவேற்கிறதுக்கு தான் வந்தேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுப்பா? என்னென்ன பண்ணோன்றதை நாங்கள் பார்த்துக்குறோம். வந்த வேலை முடிஞ்சதில் கிளம்புங்க. அப்போ தம்பி இப்படி சொல்கிறேன் எங்களை பார்த்து என் மேலே போடுமா பண்ணி கோவப்படுறேன்? அப்போ மேடம் இன்னைக்கு பதவி ஏற்றுக்கலையாப்பா? எங்களுக்கு தெரியும், நீங்கள் வேலையை போய் பாருங்கள்.
என்னப்பா இப்படி மனசாட்சி இல்லாமல் பேசிவிட்டானோ?
தம்பி, நாங்கள் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதப்பா. இன்னும் மோசமாலாம் பேசிக்கிறாங்க. உன் பொண்டாட்டி மாசமாக இருக்கிறதுனால உன் தங்கச்சிக்கு உனக்கு ஒன்றா தானே கல்யாணம் ஆச்சு, இவளுக்கு வம்ச விருத்தி வரலன்றதுனால தான் புருஷன் விட்டுட்டு போயிட்டான்லாம் சொல்லிக்கிறாங்க.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமாம்ப்பா, இவகிட்ட என்ன குறைய கண்டானோ தெரியல, அதனால இவ வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
எப்படி இப்படிலாம் வாய் கூசாமல் பேசுகிறீங்க? அருவருப்பா இல்லையா இப்படிலாம் பேசுறதுக்கு? உள்ள பெற்றுக்கிறது அவங்கவுங்க விருப்பம், அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். அதை விட்டுட்டு இப்போ நடக்கணும் அப்போ நடக்கணும்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி நடக்காது. நீங்கள் பேசுறதெல்லாம் நியாயமாக இருக்கா? நீங்களும் பொம்பளைங்க தானே.
தம்பி, நாங்கள் பேசலப்பா, ஊரில் பேசுறது தான் சொல்கிறோம். நீ ஏன் எங்கள் மேலே பாயிற?
என்ன பாவம் பண்ணிட்டேன்னு கடவுள் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துருக்காரு. பிறந்ததுலேருந்து என் அண்ணன் பார்த்து பார்த்து என் கண்ணில் கண்ணீர் வராமல் வளர்த்ததுக்கா வாழ்க்கை பூரா அழுவணும்னு தலையெழுத்து வந்துருச்சு. என் அண்ணன் பாவம் எவ்வளோ கஷ்டப்படுது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு புரியலையே. நான் போய் சேர்த்துட்டா கூட என் அண்ணன் நிம்மதியாக இருக்காது. என் அண்ணனுக்காக மட்டும்தான் இப்போ இந்த உசுரை பிடிச்சிட்டு நிற்கிறேன். இவ்வளோ பேச்சையும் காதில் வாங்கிட்டு நான் இதுக்கப்புறம் உசுரோட வாழணுமான்னு படித்த படிப்புக்கான தகுதியும் இழந்துட்டு, பொண்ணுன்ற தகுதியும் இழந்துட்டு, மலடின்ற பட்டத்தையும் வாழாமலே வாங்கிக்கிட்டு இதெல்லாம் எனக்கு தேவையா? கடவுளே, ஏன் என்ன இப்படி பண்ணுற சித்திரவதை? தம்பி, நீ தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிட்டு போ, எதா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
முதல்ல அழுகை நிப்பாட்டு மீனாட்சி. உன்னை இந்த மாதிரியே நான் வளர்த்தேன், இவ்வளோ தைரியம் இல்லாமலாம் நான் உன்னை வளர்க்கல கோழையா. அவன் ஏதோ பண்ணிட்டு போனதுக்கு நீ என்ன பண்ணுவ? கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் பிறக்கும்.
இல்லைண்ணா, ஒன்றும் இல்லை, வா போகலாம் வீட்டுக்கு. அதுக்கு தான் சொன்னேன் எனக்கு வேலை வேணான்னு, நீ கேட்கல.
மீனாட்சி, நீ அழுத அண்ணன் தாங்க மாட்டான், உனக்கு தெரியும்ல. இப்படி அழுது நான் பார்த்ததே கிடையாது சாமி, நீ அழுவாத.
அண்ணா, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நான் இவ்வளோ பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கலண்ணா.
எதையுமே அண்ணன்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வேன். இந்த விஷயத்தை எப்படி செஞ்சேன்னு தான் எனக்கு புரியல.
என்ன மன்னிச்சிருண்ணா.
அழாத சாமி.
டேய், லைனில் இருக்கியா இல்லையா? டேய், எப்படிடா ஒரு பொண்ணை இவ்வளோ கேவலமாலாம் பேச முடியும்? தேவையே இல்லாத விஷயம்டா இதெல்லாம். உன்னால் எவ்வளோ அனுபவிக்கணுமோ அவ்வளோ அனுபவிச்சுட்டு இருக்கடா அவ. நீ வைடா, உடனே நான் கிளம்பி வரேன். அதனால் நீ எவ்வளோ தாண்டி அனுபவிப்ப. இதுக்கப்புறம் நீ கஷ்டப்படக்கூடாது வாழ்க்கையில். உன் காலில் வந்தாச்சும் உன்னை நான் சமாதானப்படுத்துவேன்.
கடல் கொண்ட நீலம் கரைந்தாலுமே, உடல் கொண்ட ஜீவன் நோய்ந்தாலுமே, முடியாத அண்டம் முடிந்தாலுமே, முடியாது நமது.